வாழ்க்கையின் பெரிய பாடங்கள் சில நேரம் புத்தகங்களில் இருந்து கிடைக்காது, வெற்றிகளிலும் இல்லை. அவை அமைதியிலிருந்து வரும், நிறுத்தத்திலிருந்து வரும், ஒரு பூவிலிருந்து கூட வரும். இது ஆனாவின் கதை. அதே நேரத்தில் இது உங்களுடையதும் இருக்கலாம். ஆனா வயது பதினேழு, முதன்மை மாணவி, சாம்பியன், எல்லா தேர்விலும் முதலிடம். ஆனால் உள்ளுக்குள் வெறுமை, சோர்வு, பதற்றம், தூங்க முடியவில்லை, சிரிக்க முடியவில்லை. மனது எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தது, இன்னும் இன்னும் வெற்றி தேடிக்கொண்டே. ஒரு நாள் அம்மா சொன்னார், ஆனா விடுமுறை வந்தாச்சு, பாட்டி வீட்டுக்கு போ. ஆனா முறுக்கு முகம். அங்க Wi-Fi இல்ல, Netflix இல்ல, ஃப்ரெண்ட்ஸும் இல்ல. அம்மா சிரிச்சு சொன்னாங்க, அதுவே உனக்கு தேவைப்படுவது இருக்கலாம். பாட்டி வீட்டு கிராமம். அங்கே ஒவ்வொன்றும் மெதுவாக நகர்ந்தது. சத்தமில்லை, பதட்டமில்லை, பூந்தோட்ட வாசனை, பறவைகளின் குரல், அமைதி. பாட்டி அவளை கட்டி அணைத்துக் கொண்டு சொன்னார், என் சிறிய வண்டலே, நீ திரும்பி வந்துட்ட. ஆனா சிரிச்சா, பாட்டி, நான் இப்போ ஒரு சோர்ந்த தேனீ மாதிரி இருக்கேன். பாட்டி சிரிச்சாங்க, அப்படின்னா இந்த தேனீயும் சற்று ஓய்வெடுக்க நேரம் வந்துடுச்சு. அடுத்த நாள் காலை ஆறு மணிக்கு பாட்டி எழுப்பினாங்க, வா, ஒருத்தர பார்க்கணும். நிசப்தமா பின்தொடர்ந்த ஆனா, பின்வாசலில் ஒரு சிறிய பூத்தோட்டம். பாட்டி ஒரு சிறிய தண்ணீர் குடம் கொடுத்து சொன்னாங்க, இந்த பூக்களுக்கு நீர் ஊற்று, பேசு, வளர அவர்களை பாரு. ஆனா நெளிந்து, அவ்வளவுதான், இதுதான் வேலை. பாட்டி சிரித்தார், ஆம், அதுவும் காத்திருக்கவும். முதலில் அவளுக்கு அர்த்தமில்ல அவள் செய்தது, ஏனென்றால் பாட்டி
சொன்னாங்கன்னு தான். ஆனால் மெதுவாக மாற்றம் ஒரு குஞ்சு முளை மலராக மாறியது. ஒரு பட்டாம்பூச்சி மெதுவாக ஒரு இலை மேல் நின்றது. சூரிய ஒளியை முகத்தில் உணர்ந்தாள், விரும்பினாள். மதிப்பெண்களும் பதக்கங்களும் பாராட்டுகளும் இல்ல. ஆனால் அமைதி இருந்தது. ஒரு மாலை ஆனா சொன்னாள், பாட்டி, தெரியல ஏன், ஆனா நான் இப்போ நல்லா இருக்கேன், சிரிக்கிறேன். பாட்டி சிரிச்சாங்க. ஏன்றா நீ ஓடுறத நிறுத்தி வாழ ஆரம்பிச்சிட்ட. வாழ்க்கை ஓட்டப்பந்தயம் இல்லை, அது ஒரு தோட்டம். பூக்கள் நீ வலுக்கட்டாயம் செய்ததால வளரல, நீ தினமும் வந்ததால, சூரியன் தண்ணீர் நேரம் கொடுத்ததால தான் வளர்ந்தது. பின் மூன்று உண்மைகளை கூறினார். விவசாயி விதைகளை போட்டு காத்திருப்பார், மண் மீது சீரும் மாட்டார். பறவை தன் கூடு ஒவ்வொரு கிளைக்கும் கிளை கட்டி தான் உருவாக்கும். தாயானவள் ஒன்பது மாதம் சுமப்பாள், ஏனெனில் வாழ்க்கைக்கும் அழகுக்கும் நேரம் தேவை. பாட்டி கண்களில் பார்த்து சொன்னார், நீயும் வளர்ந்துகிட்டு இருக்க, நீ இயந்திரம் இல்லை. உன் மனதை கருணையால் நீரூற்று, உன் ஆன்மாவுக்கு சூரிய ஒளி கொடு. கோபம், பயம், ஒப்பீடு இந்த கொடிகளை அகற்று. உன் பூவும் மலரும் நேரத்தில். ஆனாவுக்கு கண்ணீர். நன்றி பாட்டி. போகும் போதே பாட்டி ஒரு மலரை அவளின் கையில் வைத்தார். இந்த பூ வளர்ந்தது உன் காரணம், அதுவே நீயும் வளர்ந்தாய் எனும் அடையாளம். ஆனா சிரிச்சாள். இனிமேல் நான் என் வாழ்க்கையில் தொலைந்தாற் போல உணர்ந்தால் உள்ளே உள்ள என் பூந்தோட்டத்துக்கே திரும்புவேன்.
மலரும் போது அது உன்னை வியக்க வைக்கும். இந்த கதை உங்களின் உள்ளத்தை தொட்டிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.
ஆனாவுடன் நீங்கள் தொடர்பு கொண்ட அந்த தருணம் எது? உங்களும் ஒரு முறை மெதுவாக நடக்க நினைத்திருக்கிறீர்களா? வாழுங்கள் அமைதியோடு, சந்தோஷமோடு. அடுத்த கதையில் சந்திக்கலாம்.
இந்த உணர்வுபூர்வமான கதையை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன? கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இப்படியான சக்தி வாய்ந்த கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.